ஐநா தீர்மானம் சக்சஸ், அமெரிக்காவின் வீட்டோ புஸ்புஸ், இஸ்ரேல் இப்போ வெக்சஸ். உலக நாடுகள் பாயுமா? UNSC தேருமா?
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
நாம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல Resolution 377 பத்தி பேசியிருந்தோம். அந்த Resolution 377 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஐநா சபையில ஒரு நாட்டுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானம் வீட்டோ பவர் இருக்கிற ஒரு நாடுனால தோற்கடிக்கப்பட்டுச்சுன்னா, அதிகமான உறுப்பினர்களோட ஆதரவு இருக்கும் போதும்
உபயோகிக்கிற அந்த வீட்டோ பவர்னால ஏதாவது ஆபத்து, பெரிய பேரிழப்பு ஏற்பட போகிறது அப்படின்னா அந்த வீட்டோ பவருக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வழிவகை செய்யற ஆர்டிகிள் தான் இந்த Resolution 377 அப்படிங்கிறது. இந்த Resolution 377 உபயோகிச்சு பெரும்பாலான நாடுகள் வாக்களிச்சு வீட்டோ பவர் தொல்லை இல்லாம ஒரு தீர்மானத்தை UNGA, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசெம்பிளில அது வெற்றி பெற்றுச்சுன்னா UNSC, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் நடவடிக்கை எடுக்கலாம். படைகளை அனுப்பலாம், அமைதியை நிலைநாட்டலாம். தற்போதைய நிலையில் எவ்வளவு பாதுகாப்பை மக்களுக்கு ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவையும் செய்யலாம். இப்போ அமெரிக்காவோட வீட்டோ தொல்லை இல்லாம இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானம் ஜெயிச்சிருச்சு. சரி, அடுத்து என்ன பண்ணுவாங்க? ரஷ்யா, சீனா உட்பட 153 நாடுகள் ஆதரிச்சிருக்காங்க. 10 நாடுகள் எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. 23 நாடுகள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த 23ல பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகள், முக்கியமா பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் அடங்கும். இவர்கள் எல்லோரும் வாக்கெடுப்பில் பங்கு பெறாமல் ஓடி போயிட்டாங்க. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது எகிப்தும் மொரிட்டானியாவும். இப்போ ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க? ரஷ்யா, சீனா, துருக்கி, அரபு நாடுகள் எல்லாம் படைகளை அனுப்பி இஸ்ரேலை துரத்தி அமைதியை ஏற்படுத்துவாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பட்டனை தட்டிவிடுங்கள். காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.